வணக்கம் இன்னைக்கு அடுப்புங்கிற நியூட்ரிஷன் டைரியில் நம்ம பார்க்க போகிறது இந்த பேஷன் ஃப்ரூட்ல இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் பற்றி தான் ஜென்ரலாக நம்மளோட நாட்டு பழங்கள் அளவுக்கு இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம் இன்ஃபேக்ட் அந்த ஃப்ரூட்ஸே வந்து நம்ம டெய்லி பேசிஸ்ல எடுக்கிறது கிடையாது இருந்தாலும் இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து அந்தந்த டைம்ல வந்து நீங்க இதை என்ஜாய் பண்ணலாம் ஏன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு அண்ட் இது ஃபுல்லாகவே வந்து பெனிஃபிஷியல் பிளான் காம்பவுண்ட்ஸ் அதிக அளவில் இருக்கு ஜென்ரலா இப்போ பிளான் சோர்ஸஸ்லேருந்து கிடைக்கிற இந்த அயன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல கம்ப்ளீட்டா அப்சார்வ் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த அப்சார்பன் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கூடவே வைட்டமின் சியும் வந்து தேவைப்படுது ஃபேஷன் ஃப்ரூட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அயனோட சேர்ந்து வைட்டமின் சியும் இருக்குது என்ன தான் இது நம்மளோட டெய்லி ரெக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ணுற அளவுக்கு அதிக அளவில் இல்லைனாலும் அது குறைச்சலாக இருந்தால் கூட இந்த காம்பினேஷனில் இருக்கிறதுனால நம்மளோட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதை பெட்டராக அப்சார் பண்ணும் ப்ளஸ் இதில் வைட்டமின் ஏ அயன் மாதிரியான நிறைய நியூட்ரியன்ஸும் வந்து இருக்குது அது மட்டும் இல்லாமல் இதில் எக்கச்சக்க பெனிஃபிஷியலான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால இந்த கிரானிக் இன்ஃப்ளமேஷன் ஆகட்டும் இல்லை ஹார்ட் டிசீஸ் ஆகட்டும் இல்லை ஏஜிங் ஆகட்டும் இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ப்ளஸ் நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுது ஒரே ஒரு சின்ன பழம் நம்ம சாப்பிட்டாலே நமக்கு ரெண்டு கிராம் அளவுக்கு ஃபைபர் கிடைக்குது அண்ட் ஃபைபரோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் அண்ட் ரிப்பீட்டடாக நிறைய டாபிக்ஸ்ல வந்து இதை பற்றி பார்த்துட்டு தான் வரும் ஸோ இதை கான்ஸ்டிபேஷன் ப்ரிவென்ட் பண்ணுற மட்டும் கிடையாது இதுல இருக்கக்கூடிய அந்த சாலியபில் ஃபைபர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ளட் சுகர் லெவல் ஸ்பைக் பண்ணாம பாத்துக்குது ப்ளஸ் இதுல இருக்கக்கூடிய நிறைய நியூட்ரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி மற்ற நோய்கள் தவிர்க்கிறதுக்கு வந்து ஒரு சில வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஹெல்ப் பண்ணதோ அதே மாதிரி இந்த ஃபைபரும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் அது வந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டில் நிறையவே உங்களுக்கு இருக்குது ஜென்ரலாக இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து எல்லாருமே சேஃபாக கன்சியூம் பண்ணலாம் பட் ஒரு சில பேர் வந்து இதுக்கு அலர்ஜி வந்து டெவலப் பண்ணலாம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு சில அந்த பிளான் ப்ரோட்டீன்ஸ் வந்து இந்த லேட்டக்ஸ் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம் அதோட அந்த சிமிலர் கேரக்டரிஸ்டிக்ஸ் கொண்டு இருக்கிறதுனால பேஷன் ஃப்ரூட்லேயே இப்போ பர்பிள் கலர் வந்து வெரைட்டி வரும் அதில் அந்த தோளில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல்ஸ் வந்து ஜாஸ்தி இருக்கும் ஸோ அதையும் சேர்த்து கன்சியூம் பண்ணும்போது சில பேருக்கு வந்து அலர்ஜி வரலாம் ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மேக்ஸிமம் அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க மீதி ஹெல்த்தி அடல்ஸ் எல்லாருமே வந்து தாராளமாக அதை எடுத்துக்கலாம் பட் தோலை சீவத்தை எடுத்துக்கோங்க அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பழம் அப்படிங்கிற அந்த லெவலே இருக்கட்டும் ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்மால் ஸ்மால் சிம்டம்ஸ் வந்து வர ஆரம்பிக்கலாம் ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஃபேஷன் ஃப்ரூட்டில் இருக்கக்கூடிய நிறைய விதமான நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோட அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன்